வணக்கம் நேயர்களே, சற்று முன்னதாக ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது உக்ரைன் ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து அமெரிக்கா பின்வாங்குகிறதா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. சமீபத்திலே டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியை பார்த்து டிக்டேட்டர் வித்தவுட் எலெக்ஷன், அதாவது தேர்தல்கள் இல்லாத ஒரு சர்வாதிகாரி என்று சொல்லி விழித்திருந்தாரா. மேலும் better move fast or is not going to have a country left, வேகமாக நகருங்கள், இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு நாடு இருக்காது என்று சொல்லி ட்ரம்ப் எச்சரித்திருந்த நிலையில் ஜஸ்டின் ட்ரூடோ தற்போது செலன்ஸ்கிக்கு அழைப்பெடுத்திருக்கின்றார். அழைப்பெடுத்து கனடா உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வார்த்தையை கொடுத்திருப்பது சர்வதேச ஊடகங்களினுடைய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய இந்த ராஜதந்திர நகர்வு எந்த அளவிற்கு கனடாவிற்கு நன்மை பயக்கப் போகிறது என்பது பலருடைய கேள்வியாகவும் மாறியிருக்கின்றது. இந்த நேரத்திலே இந்த இடத்திலே இது தேவையா என்கின்ற ஒரு விடயம் பலராலும் கேட்கப்படுகிறது. ஏனென்றால் கனடாவினுடைய நிலையே தற்போது மிகவும் வங்குரோத்தான நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அபாயத்தில் இருக்கின்ற சூழ்நிலையிலே உக்ரைனுடன் நேரடி ஆதரவை கொடுத்தல் என்பது மறைமுகமாக அடுத்த பெரும் எதிரியாக ரஷ்யாவை தனக்கு உருவாக்குவதையும் ஒரு மறை விளைவாக ஏற்படுத்தி கொடுத்துவிடும். இந்த இடத்திலே சமீபத்தில் ரஷ்யா உக்ரைனுடைய சில எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மீது தாக்குதல் நடத்தியதையும் ஜஸ்டின் ட்ரூடோ கண்டித்திருந்தார். ஆகவே மிகப்பெரிய வல்லரசுகளை பகைப்பது கனடாவினுடைய உள்ளக பொருளாதாரத்திற்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதும் மறுக்க முடியாத ஒரு யதார்த்தமாகும். ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய இந்த உக்ரைனுடனான வெளிப்படையான ஆதரவு நிலைப்பாடு பற்றிய உங்கள் கருத்துக்களை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். அதே போல செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.